Kajal அகர்வாலுக்கு என்ன ஆச்சு? காட்டுத்தீ மாதிரி இணையதளத்துல பரவி வர செய்திகளை கேட்டு ரசிகர்கள் தங்களோட கவலைகளையும் பிரார்த்தனைகளையும் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வர்றாங்க. நடிகை காஜல் அகர்வால் 2004ஆம் ஆண்டு கியூன் ஹோ கியானா என்ற ஹிந்தி படம் மூலம் சினிமாக்கு அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து தமிழ்ல பழனி, தெலுங்குல மகதீரான்னு அறிமுகமாகி பல ஹிட் மூவிஸ கொடுத்திருந்தாங்க. ரீசெண்டா கண்ணப்பா மூவிலையும் கெஸ்ட் ரோல் பண்ணாங்க. எல்லா மொழியிலும் பிஸியா நடிச்சிட்டு இருந்த காஜல் அகர்வால் 2020ஆம் ஆண்டு தன்னோட ஃப்ரெண்ட் அண்ட் பிசினஸ் மேனான கௌதம் கிச்லுவை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல காஜல் அகர்வால் சாலை விபத்துல சிக்கி பலத்த காயமடைந்ததாகவும் சிகிச்சை பலனின்றி இருந்ததாகவும் செய்திகள் பரவ ஆங்கில ஊடகம் ஒன்று காஜல் அகர்வாலை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போது முடியாமல் போக, ஆனா அவங்க நல்லா இருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. பிறகு நம்ம காஜல் அகர்வால் அவர்களே ஃபோன் பண்ணி நல்லா இருக்கேன், நான் இப்ப கொஞ்சம் வேலையா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இணையதளத்துல வதந்திகளையும் நம்ப வேண்டாம்.